ஜோதிடம்_astrology நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது மே மாதம் நிகழக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சி. இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சியால் வீடு யோகம் எந்த ராசிக்கு, இதுதாங்க நம்ம தலைப்பு. குரு பகவானுடைய பெயர்ச்சியால் எந்த ராசிக்கு மனயோகம், வீடு யோகம், வாகன யோகம் அமைய போகிறது அப்படிங்கிறத வீடியோ நம்ம முழுமையா பார்க்கலாம். குரு பகவான் மே மாசத்துல ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுறார். இந்த மிதுன ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகும் போது அவருடைய பார்வை பலனை பெறக்கூடிய ராசி தாங்க வீடு யோகம் பெறக்கூடிய ராசி. அப்படி பார்க்கும்போது முதலாம் இடத்தை பிடிக்கிறது கடக ராசி. சரி, இந்த கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இந்த மனயோகம் இல்ல வீடு யோகம் இல்ல வண்டி வாகன யோகம் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்ப நீங்க பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசிக்கும் சுகஸ்தானம் இடம் நான்காம் இடம் ரொம்ப விசேஷமான இடம். இப்போ ஒருத்தர் கை நிறைய பணம் இருக்கும், ஆனா வீடே வாங்க முடியாது. அப்போ உங்களுடைய ஜாதகத்துல அந்த சுகஸ்தானத்துல ஏதேனும் கெட்ட கிரகத்துடைய பார்வையோ இல்ல சுகஸ்தானம் கெட்டு போயிருந்தாலோ கண்டிப்பாக உங்க கை நிறைய பணம் இருக்கும், வீடு வாங்க முடியாது. வீடு வாங்கினாலும் அந்த வீடு உங்களுக்கு நிம்மதியாக இருக்காது, திருப்தியாக இருக்காது. அந்த வீடை இடிக்கிறது, உடைக்கிறது, ஏதேனும் ஒரு வேலை பார்க்க வச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா, அந்த நிகழ்வு இருந்துச்சு அப்படின்னா, இது எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொருத்தமான விஷயம் நான் சொல்றது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை நல்ல ஒரு ஜோசியத்தை கொண்டு போய் உங்க சுகஸ்தான அதிபதி சுகஸ்தானத்தோடு இருக்கக்கூடிய அந்த ஆதிக்கங்கள்லாம் நீங்க பார்த்து அதுக்கான சில முறைகள் பரிகாரங்களை செஞ்சுக்கிறது. இப்போ குரு பகவான் உங்களுடைய கடகராசி அன்பர்களுக்கு ஐந்தாவது பார்வையாக நான்காம் இடத்தை பார்ப்பார். அப்ப கடகராசி நீங்க பார்த்தீங்கன்னா கடகம், சிம்மம், கன்னி, துலாம், இது நான்காம் இடம். இப்போ அவர் வர்ற இடம் மிதுன ராசி. மிதுன ராசியில அஞ்சாம் இடம் பார்த்தீங்கன்னா மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம். இந்த அஞ்சாவது பார்வை கடகராசி அன்பர்களுக்கு நான்காம் இடத்தில் விழுவதால் கடகராசி அன்பர்களுக்குள்ள சுகஸ்தானம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அப்ப நீங்க ரொம்ப நாள் கனவு, வீடு வாங்கணும் அப்படின்னு ஒரு கனவு இருக்கு, பிளாட் வாங்கணும் ஒரு கனவு இருக்கு அப்படின்னா அந்த கனவு நிறைவேறக்கூடிய அற்புதமான குரு பகவான் பெயர்ச்சிங்க. இப்ப கடகராசி அன்பர்கள் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. குரு பகவான் பெயர்ச்சிக்கு அப்புறம் வாங்கினீங்க அப்படின்னா திருப்திகரமா இருக்கும், உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும்.
நீங்க வாங்கி போகக்கூடிய அந்த மனை உங்களுக்கு ஆனந்த சந்தோஷத்தை தரும். நீங்க நினைச்ச பட்ஜெட்ல அமையும், நீங்க நினைச்ச இடத்துல அமையும். இப்ப ரொம்ப பேர் குழப்பம் என்ன அப்படின்னா, கையில காசு வச்சுக்கிட்டு இந்த ஊர்ல வாங்கலாமா, இல்ல அந்த ஊர்ல வாங்கலாமா, இந்த இடத்துல வாங்கலாமா, இப்படின்னு ஒரு விதமான குழப்பம் இருக்கு இல்லையா? சுகஸ்தானம் பலம் பெறும் போது அந்த குழப்பம் நீங்கி உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். அப்படிதான் அந்த கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆஹ் குரு பகவானுடைய பெயர்ச்சி அற்புதமா இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. அதனால கடகராசி அன்பர்களுக்கு வாகன யோகம், மன யோகம், வீடு யோகம், எல்லா யோகமும் தரக்கூடிய சுகஸ்தானம் பலம் பெறுவதால் கடகராசி எண்ணியது நிறைவேறக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் நிகழக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சியால் அடுத்த ராசி மனயோகம், மண் யோகம், வீடு யோகம், வாகன யோகம் பெறக்கூடிய ராசின்னு பார்த்தா கன்னி ராசி. இந்த கன்னி ராசிக்கு சுகஸ்தானத்தை குரு பகவான் ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த ஏழாம் இடத்துடைய முழுமையான பார்வை கன்னி ராசிக்கு நான்காம் இடத்தில் விழுவதால், நீங்க பாத்தீங்கன்னா கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு. தனுசு தான் கன்னி ராசிக்கு நான்காம் இடம். மிதுன ராசியிலிருந்து குரு பகவான் ஏழாவது பார்வையாக தனுசு மீது விழுவதால் அந்த பார்வை, முழு பார்வை கன்னிராசி அன்பர்களுக்கு கனவு நினைவாகும். ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு, சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு ரொம்ப நாள் உங்களுடைய ஆசை அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் அதற்கான முழுமையான பலன் கன்னிராசிக்கு கிடைக்க போகுதுங்க. ஒரு வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக ஆசை நிறைவேறக்கூடிய அற்புதமான மாதம் மே மாதம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. நீங்க ஏதாவது கையில காசு வச்சிருக்கிறவங்க வீடு வாங்கணும், வாகனம் வாங்கணும், நீங்க மூணு கொஞ்சம் சீக்கிரம் அவசரப்படாம மே மாதத்துக்கு அப்புறம் நீங்க வாங்கினீங்க அப்படின்னா அது சந்தோஷமாக அமையும். ஏன்னா உங்களுக்கு வந்து சுகஸ்தானம் பலம் பெறுது, ஃபுல் பவர்ஃபுல்லாக போகுது. அப்படிப்பட்ட அந்த சுகஸ்தானத்தினுடைய முழுமையான பலனை நீங்க அனுபவிக்க வேணும்னா, ஏன்னா ஒரு சுகஸ்தானம் பலமா இருந்தா தாங்க நீங்க சின்ன வீட்டுல இருந்தா கூட சந்தோஷமா இருக்க முடியும். சுகஸ்தானம் சரியில்லை அப்படின்னா இப்ப ரொம்ப பேர் பிரம்மாண்டமா வீடு கட்டிடுவாங்க, ஆனா அந்த வீட்டுல சந்தோஷமே இருக்காது, ஒரு திருப்தியே இருக்காது. பையன் ஒரு இடத்துல இருப்பார், பொண்ணு ஒரு இடத்துல இருக்கும், இங்க அப்பா அம்மா மட்டும் ஒரு வீட்டுல தனிமையில இருக்கிற மாதிரி இருக்கும், ஒரு சந்தோஷமா இங்க நிகழாது. இவர்கள்லாம் ஜாதகத்தை நீங்க பார்த்து உங்களுடைய ஜாதகத்துல அப்படி இருக்கிறவங்க சுகஸ்தானம் எப்படி இருக்குன்னு ஒரு முறை நீங்க பார்த்துக்கிட்டே அப்படின்னா, அதை சில முறைகள் என்ன இருக்குங்கிற நீங்க சரி பண்ணிக்கிட்டே அப்படின்னா அந்த இடம் சுபிட்சமாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். இப்ப கோச்சாரத்துல ஒரு கிரகத்தை வந்து ஒரு கிரகம் வந்து ஒரு பார்வையோ இல்லை இடத்துல அந்த இடத்துல வருதோ அப்படின்னா அந்த சுகஸ்தானத்துடைய இடத்த முழுமையா நம்ம பார்க்கணும். அப்படித்தான் இந்த கன்னிராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் நிகழக்கூடிய குரு பகவான் பெயர்ச்சி சொந்த வீடு அமையிறதுக்கான அமைப்பை கொடுக்க போறது. சொந்த வீடு வாங்கணும் ஆசையில இருக்கிற கன்னிராசி அன்பர்கள், கையில பணம் வச்சுட்டு இருக்கிறவங்க, வாங்கணும் ஆசைப்படுறவங்க, இல்லை லோன் கேட்கணும் அப்படின்னா கன்னிராசிக்கு டக்குன்னு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மாதமாக இந்த மே மாதம் குரு பகவானுடைய பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அமைய போது. எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எண்ணியது நிறைவேறும், நினைச்சது நடக்கும். வாகனம் வாங்கணும், இந்த வீடுலாம் இருக்கு, வண்டி வாங்கணும் ஆசைப்படுறேன் அப்படின்னா மே மாசத்துக்கு அப்புறம் வாங்குங்க. அந்த வண்டி உங்களுக்கு லைஃப் வரைக்கும் நல்ல வேலை செய்யும். இடம் வாங்கணும், மண் வாங்கணும், என்ன நீங்க யோகம் சுக அனுபவி சுகஸ்தானத்தை அனுபவிக்கணும், சந்தோஷத்தை அனுபவிக்கணும் அப்படின்னா இந்த மே மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க கன்னிராசி என்பர்கள். ஏன்னா கடகராசிக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கடகராசிக்கு சொல்லி கடகராசி அற்புதமா இருக்கு. ரெண்டாவது பார்த்தா கன்னிராசி, இந்த கன்னிராசிக்கும் அற்புதமாகத்தான் இருக்கு. அதனால மே மாதம் குரு பகவானுடைய பெயர்ச்சி கன்னிராசிக்கு அசையா பொருள் வாங்கக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே மாசம் நிகழக்கூடிய குரு பகவானுடைய பெயர்ச்சியால் மூன்றாவது ராசி, அதாவது சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் பெறக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விருச்சக ராசி. குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை கும்பத்தின் மீது விழுவதால் விருச்சக ராசி அன்பர்களுக்கு விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம் நான்காம் வீடு சுகஸ்தானம். அதுதான் உங்களுக்கு கும்பம் தான் சுகஸ்தானம். அந்த கும்பராசி மீது குரு பகவான் பார்வை ஒன்பதாவது பார்வை விழுவதால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சொந்த இடம் வாங்கக்கூடிய, சொந்த மனை அமையக்கூடிய, சொந்த வீடு அமையக்கூடிய அற்புதமான குரு பெயர்ச்சி. அப்படிப்பட்ட இந்த குரு பெயர்ச்சி வரைக்கும் கொஞ்சம் காலதாமதம், மாதங்கள் வெயிட் பண்ணுங்க. உங்க நீங்க வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க அப்படின்னா மே மாதத்துக்கு அப்புறம் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்க மனசுக்கு நிறைவாக சந்தோஷமாக நீங்க சுகம் பெறக்கூடிய அற்புதமான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மே மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மே மாசத்துல வர்றார். மிதுன ராசியிலிருந்து ஒன்பதாவது பார்வையா கும்பத்தை பார்ப்பார். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நான்காம் இடம், அது சுகஸ்தானம். ஒரு ஒரு சுகந்தாங்க முக்கியம். அந்த சுகஸ்தானம் பலம் பெறும்போது நீங்க வண்டி வாங்கினா அந்த வண்டியால உங்களுக்கு சுகம் சந்தோஷம் இருக்கும். சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை விழுகும் போது நீங்க ஒரு வீடு வாங்கினீங்க, சொந்த வீடு வாங்கினீங்க அப்படின்னா அந்த வீட்டுல மங்கள காரியங்கள் அதிகமாக நடக்கும். இந்த சுகஸ்தானத்துக்காக இல்லை, சுகஸ்தானத்துல பார்வை விழுந்தா தான் வண்டி வாங்குறது வாங்க முடியுமா, வீடு அமையுமா, மற்றவங்க எல்லாம் வாங்க முடியாதுன்னா உங்களுடைய ஜாதக அமைப்புல சுகஸ்தானத்துல குரு பார்வையோ சுக்கிர பார்வையோ இல்ல குரு அந்த சுப கிரகத்துடைய பார்வை சுபஸ்தானமா இருந்துச்சு அப்படின்னா நீங்க வா எப்பயுமே யோகம் இருந்துகிட்டே இருக்கும். நம்ம சொல்றது கோச்சாரத்துல வரக்கூடிய ஒரு அதிர்ஷ்டமான யோகத்தை தான் நம்ம இப்ப சொல்றோம். அப்படி பார்க்கும்போது கடகராசி, கன்னி ராசி, விருச்சக ராசி, இந்த ராசி அன்பர்களுக்கெல்லாம் குரு பகவானுடைய பார்வை அந்த ராசிக்கு நான்காம் இடத்தில் பதிவாவதால், சுகஸ்தானத்தில் விழுவதால் அந்த சுகஸ்தானம் பலமாயிருது, அற்புதமா இருக்கு.
அப்ப விருச்ச ராசி அன்பர்களும் வண்டி வாகன யோகம் கண்டிப்பாக சொந்தமாக அமைய வாய்ப்பு உண்டு. வீடு இடம் வாங்கணும், நிலம் வாங்கினாலும் உங்களுக்கு அமையறதுக்கு அதிக வாய்ப்பு உண்டு. அப்படி அமைச்சுக்கிட்டால் மே மாசம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் அமைச்சுக்கிட்டால் அந்த அமையக்கூடிய பொருள் உங்களுக்கு எப்பயுமே நிரந்தரமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அவ்வளவுதான். இந்த கோச்சார பலன் குரு பகவானுடைய பெயர்ச்சியால் அசையா பொருள் வாங்கக்கூடிய அற்புதமான ராசியில கடகம், கன்னி, விருச்சகம். சொந்த வீடு அமையக்கூடிய ராசி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கடகம், கன்னி, விருச்சகம். சொந்த வண்டி வாகனம் வாங்கணும் ஆசையில இருக்கிறவங்களுக்கு அமையக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா இதான் ரெண்டாயிரத்தி மே மாசம் குரு பகவான் பெயர்ச்சி கடகம், கன்னி, விருச்சகம். இந்த மூன்று ராசிகளுக்கும் குரு பகவானுடைய சுகஸ்தானத்தில் விழும் பார்வை அற்புதமான ஒரு பலனை தருதுங்க. எண்ணியது நிறைவேறக்கூடிய அற்புதமான இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். அடுத்து நம்ம சொல்லக்கூடியதெல்லாம் குரு பகவானுடைய பார்வையை வச்சு பலன் சொல்ல போறோம் வரக்கூடிய வீடியோக்கெல்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அப்படியே உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிறங்க. அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய நல்ல வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ஈஸ்வரன் சீதாராம ஜோதிடர். நன்றி, வணக்கம்.